கேரளாவில் பிரச்சாரத்தை பாதியோடு ரத்து செய்து கிளம்பிய அண்ணாமலையால் திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது திருவனந்தபுரம் பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சரான சசி தரூர், கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பனியன் ரவீந்திரன் என போட்டியிடுகின்றனர். இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடப்பதையொட்டி நடந்த தரிசன யாத்திரையில் ஆயிரக்கணக்கான பாஜகவினர் கலந்து கொண்டு வரவேற்பு அளித்தனர். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதியோடு கேரளாவில் பிரச்சாரம் ஓய்கிறது. இருபது பாராளுமன்ற தொகுதிகளை கொண்ட கேரளாவில் இருபது தொகுதிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிடுகிறது. திரைப்பட நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் என நட்சத்திர வேட்பாளர்களை களமிறக்கி தீவிர பிரச்சாரத்தில் பாஜக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களை சந்தித்த பாஜக வேட்பாளர் கூறியதாவது: மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதற்கான காற்று வீச துவங்கி உள்ளது. அதற்கான விடை இருபத்தி ஆறாம் தேதி தெரியும். இடதுசாரிகளும் காங்கிரஸ் வளர்ச்சிக்கு தடையாக இருந்து திருவனந்தபுரம் மற்றும் கேரள வளர்ச்சிக்கு என்ன செய்தனர்? ராகுல் கேரள முதல்வரை திட்டுவதும் நாடகம். என்னை குறித்து பொய்யாக கம்யூனிஸ்ட் பரப்பியதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளேன். வளர்ச்சிக்கான அரசியலை மக்கள் விரும்புவதாக பேட்டியின் போது அவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் வாக்குப்பதிவு நாளான கடந்த வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் அவர் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்ததால் வாக்குப்பதிவு எந்திரங்களை சீல் வைக்கும் பணி மற்றும் எந்திரங்களை கொண்டு செல்லும் பணிகளையும் பார்வையிட்டார். அது மட்டுமில்லாமல் எல்முருகன், அண்ணாமலை போன்றோரும் கேரளாவில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கேரளாவில் திமுகவை விமர்சிக்கும் வகையில் அண்ணாமலையும் எல்முருகனும் தொடர்ந்து பேசி வருவதால் அங்குள்ள பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் தற்போது கேரளாவில் காங்கிரஸ் கட்சிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஸ்டாலின் அவர்களையும் விமர்சிக்கும் வகையில் கேரளாவில் பிரச்சாரம் செய்ததால் கொந்தளித்த அங்குள்ள பொதுமக்கள் அண்ணாமலை வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்களுடைய பிரச்சாரத்தை ரத்து செய்யுமாறு கோரிக்கை விடுத்து சிறிது நேரம் மக்கள் கூடி கூச்சலிட்டு அவர்களை அங்கிருந்து வெளியேற்றினார்கள். இந்த சம்பவம் பாஜகவினரை பதட்டமடைய வைத்தது. இதனால் கேரளாவில் பிரச்சாரத்திற்கு சென்ற அண்ணாமலை பிரச்சாரத்தை பாதியோடு ரத்து செய்து கிளம்பியதால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.